வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தகவல் 25 வயசில் விதவை, திருமணத்தப்ப 7 மாத கர்ப்பிணி, தன்னோட 37 வயசில் மறுபடியும் விதவை. யார் இந்த நடிகை, என்ன இந்த விஷயம்ன்றதை பற்றி ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. சூப்பர் ஸ்டார் நடிகர்களோடு நடித்து கவனம் பெற்ற ஒரு நடிகை தன்னோட வாழ்க்கையில் ஏராளமான சோகங்களை சந்திச்சிருக்காங்க. திருமண வாழ்க்கை நினச்சது போல் அமையலை. ஆனால் சினிமாவில் அவருக்கான ஒரு தனி இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, அவங்க தான் பாலிவுட் நடிகை லீனா சந்திரவார்கர் என்பது குறிப்பிடத்தக்கது. 1970-80களில் பாலிவுட்டோட முன்னணி நடிகையாக இருந்தவங்க இவங்க. 1950ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 29ஆம் தேதி கர்நாடகா மாநிலத்தில் ஒரு மராத்தி குடும்பத்தில் பிறந்திருக்காங்க நடிகை லீனா அவங்க. இவங்களோட தந்தை ஒரு இராணுவ வீரராக இருந்திருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு கலைத்துறையில் ரொம்பவே ஆர்வம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. இதனால் நாடகங்கள் நடித்து ரொம்பவே பிரபலமாக இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் பாலிவுட்டோட முன்னணி நடிகராக இருந்த வினோத் கண்ணாவோட நடிப்பில் 1968இல் மன்கான் பீட்டுன்ற ஒரு படத்தின் மூலமாக வெள்ளித்திரையில் நடிகையாக அறிமுகமாக இருக்காங்க. தன்னோட முதல் படமே பெரிய அளவில் ஹிட் ஆனதுனால பட்டி தொட்டிலையும் பிரபலம் அடைஞ்சிட்டாங்க. அடுத்தடுத்து இவங்களுக்கான படங்கள்லாம் புக் ஆகிட்டே இருந்திருக்கு. இப்படி தான் ஒரு நட்சத்திர நடிகையாக வலம் வந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட இந்த வளர்ச்சிக்கு காரணம் அவங்களோட இயற்கையான அழகும் நடிப்பு திறமையும் தான் முக்கிய காரணமாக இருந்துச்சுன்னே சொல்கிறாங்க. பாலிவுட் சூப்பர் ஸ்டார் நடிகர்களான ராஜேஷ் கண்ணா, தர்மேந்திரா, வினோத் கண்ணா, திலீப் குமார், ராஜ்குமார்னு சொல்லி பல பேரோட இணைந்து நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா நிறைய வெற்றி படங்களையும் கொடுத்துருக்காங்க. தில்கா ராஜா, எம் மஹால் கோ அப்படின்னு சொல்லி இவங்களோட நிறைய படங்கள் விமர்சனங்களையும் பெற்றிருக்கு. இதையும் தாண்டி வெள்ளித்திரையில் வெற்றி பெற்றிருக்காங்க. தன்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில் ரொம்ப சோகங்களை சந்திச்சிருக்காங்க நடிகை லீனா அவங்க. இதுக்கப்புறம் தன்னோட 25 வயசில் கோவா முதல்வர் தயானந்த் அவரோட மகன் சித்தார்த்தை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணம் நடந்த கொஞ்ச நாள்லேயே அவங்களோட கணவர் உயிரிழந்துடுறாங்க. இதனால் ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க நடிகை லீனா அவர்கள். இதுக்கப்புறம் 1975ஆம் ஆண்டு மறுபடியும் ரெண்டாவது திருமணம் நடந்திருக்கு. 1976இல் மறுபடியும் அந்த ரெண்டாவது கணவரும் காலமாயிடுறாங்க. இதுக்கப்புறம் பாலிவுட் பிரபல நடிகர் கிஷோர் குமாரை 1980இல் மறுபடியும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க, மூணாவது திருமணமாக. அப்போ அவருக்கு வயது 30. இரண்டாவது திருமணத்தின் போது அவங்க 7 மாத கர்ப்பமாக இருந்திருக்காங்க. எனக்கு ரெண்டாவது திருமணம் நடந்தப்போ 7 மாத கர்ப்பிணியாக இருந்தேன்னு சொல்லி ஒரு நேர்காணலில் அவங்களே சொல்லியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இரண்டாவது திருமணமும் சோகத்திலேயே முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் 1987இல், அதாவது லீனாவோட 37 வயசில் அவங்களோட இரண்டாவது கணவரும் பாடகருமான கிஷோர்குமாரும் காலமாயிடுறாங்க. நிர்கதியாக நிற்கிறாங்க லீனா அவர்கள். பாலிவுட் சினிமாவில் மூத்த நடிகை லீனாவுக்கு இப்போ வயசு 74 வயசு. பல இழப்புகளை சந்தித்தாலும் சினிமாவிலிருந்து இப்போ விலகி தற்போது தனியாக வாழ்ந்து வந்துகிட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களை, இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.